வணக்கம். Selvakumar vaanilai arikki. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2018 நவம்பர் 29 வானிலை அதிகாலை 5 மணி நிலவரம். நேற்றிரவு டெல்டா மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை பெய்தது. தற்பொழுது புதுச்சேரி முதல் கன்னியாகுமரி வரை இடையில புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் இன்னும் சில மணி நேரங்களிலே ஆரம்பிக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அதாவது வள்ளியூர் பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம், அந்த திசையன்விளையை ஒட்டிய பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு கடலோரம் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல கடலூர், சீர்காழி, நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பகுதி நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. டெல்டாவில் நள்ளிரவு நல்ல கனமழை பெய்தது அதிகாலையில், நள்ளிரவுல அதிகாலையில், இன்று அதிகாலை. தற்பொழுது ஓய்ந்திருந்தாலும் இடம் மாறி வெவ்வேறு இடங்களில் பெய்து கொண்டிருக்கிறது. விட்டு விட்டு தான் கனமழை பெய்யும். சற்று வெப்பநிலை உயர்ந்த பிறகு டெல்டாவில், ஒட்டுமொத்த டெல்டாவிலும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். காலை 8 மணிக்கு மேல், இன்னும் அதைவிட 9 மணிக்கு மேல், இன்னும் மதியம் மற்றும் மாலை நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்று மதியம் மாலை இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது உள் மாவட்டங்களிலும் மழை தொடங்கும் படிப்படியாக. அதாவது தற்பொழுது மன்னார்குடி பகுதியில் பெய்து கொண்டிருக்கும் மழை பிறகு தஞ்சை பகுதிக்கும், தஞ்சையிலிருந்து திருச்சி பகுதிக்கும், மதியம் வாக்கில் திருச்சிக்கும், பிறகு கரூர், பிறகு திருப்பூர், பிறகு கோயம்புத்தூர் என கேரளா வரை முன்னேறி சென்று நல்ல மழையை கொடுக்கும். இந்த மழை, அதாவது இன்று 29, நாளை 30ஆம் தேதி பெய்யும் மழை சென்னை, திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் வடக்கு, கிருஷ்ணகிரி மட்டும் குறைவாக இருக்கும். குறைவாக இருக்குங்கிறது நனைக்கும் அல்லது உயிர் கொடுக்கும் மழை இருக்கும். பிற இடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வடக்கு, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி இந்த மாவட்டம் தவிர பிற அனைத்து மாவட்டங்களிலும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். புயலால் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டத்தில் உள்ள மக்கள் மழை கண்டாலோ காற்றை கண்டாலோ அஞ்சுகிறார்கள். நிச்சயமாக அஞ்ச தேவையில்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பாக ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். இப்போ வந்த புயல் இதற்கு முன் 50-60 ஆண்டுகளுக்கு முன் அடித்த புயலை போன்ற புயல் தான் இது. அதாவது மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி புயல் வரவே வராது இப்பொழுதைக்கு. இதெல்லாம் எதிர்பாராத விதமாக அமையக்கூடியது. மீண்டும் இப்படிப்பட்ட புயல் நிச்சயமாக இந்த ஆண்டு இருக்காது.
ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இன்னும் 2 தாழ்வு மண்டலங்கள் சிறு புயல்கள் இருந்தாலும், அதாவது அது வட தமிழகத்திற்கும் தென் தமிழகத்திற்கும் இருந்தாலும் டெல்டா மாவட்டத்திற்கு இல்லை. வட தமிழகத்திற்கும் தென் தமிழகத்திற்கும் இருக்கும் புயல் கூட, புயல் அடிக்கும் பொழுது கூட நாம் வெளியில் சென்று நிற்கக்கூடிய அளவிற்கு தான் அந்த புயல் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு பெரும் புயல் அல்ல. இப்படிப்பட்ட ஒரு கோர தாண்டவம் ஆடும் கோர புயல், கொடுமையான புயல், அரக்க புயல் அல்ல அது. ஆகவே இப்படிப்பட்ட புயலெல்லாம் இன்னும் பல ஆண்டுகள் கழித்துத்தான் வரும். இல்லை என்று சொல்வதற்கல்லை. ஆனால் நீங்கள் எதையும் காற்றையோ மழையோ கண்டு அஞ்ச தேவையில்லை. மொத்தத்தில் மழை நமக்கு தேவை. மழை பெய்ய தாழ்வு நிலைகள் அவசியம். தாழ்வு மண்டலங்கள் நிறைய மழைக்கு தேவை. நிறைய மழை பெய்ய வேண்டும் என்றால் தாழ்வு மண்டலங்கள் வேண்டும். ஆகவே அவையெல்லாம் வரவேற்போம். புயல் அச்சம் வேண்டாம். இன்று 29ஆம் தேதி, நாளை 30ஆம் தேதி மழை பெய்த பிறகு நல்ல மழை பெய்யும் அனைத்து மாவட்டங்களுக்கும். உள்ளே எந்த மாவட்டத்தை நான் ஒதுக்க விரும்பவில்லை. 4 மாவட்டத்தை மட்டும்தான் ஒதுக்கி இருக்கிறேன். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வடக்கு, வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இந்த பகுதியை தவிர அங்கேயும் நான் இல்லை என்று சொல்லவில்லை. நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும் வடக்கையும், பிற இடங்களில் கனமழை இருக்கும். அதாவது காஞ்சிபுரம் தெற்கு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர். அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு தெற்கு பகுதி கூட மிதமான மழை இருக்கும். வடக்கு பகுதி தான் இல்லை என்று சொல்றேன். ஒசூர் பகுதிக்கு தான் இல்லை என்று சொல்கிறேன். இருந்தாலும் அங்கும் நனைக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். அடுத்தபடியாக தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அனைத்து மாவட்டங்களிலும் வரும் மணி நேரங்கள் இன்றே 29ஆம் தேதி வரும் மணி நேரங்கள் படிப்படியாக மழை உள்ளே முன்னேறி நல்ல மழை எதிர்பார்க்கலாம். நாளை 30ஆம் தேதி மழை நிறைவடையும். நாளையும் மழை தொடரும். ஆனால் டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இன்று கனமழையும் நாளை மிதமான மழையும். உள் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் வரும் மணி நேரங்கள் தான் மழை மெல்ல அதிகரித்து இன்று இரவும் நாளை முற்பகலும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்று 29, நாளை 30உடன் மழை நிறைவடையும். 1ஆம் தேதிக்கு மழை வாய்ப்பு இல்லை என்றால் முன்கூட்டியே சற்று சில மணி நேரங்கள் முன்கூட்டியே தொடங்கியதனால் 1ஆம் தேதிக்கு மழை வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அப்படி உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் கேரளாவில் இருக்கும் டிசம்பர் 1. அடுத்த தாழ்வு நிலை அந்தமானிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது குமரி கடலுக்கு, அதாவது இலங்கையின் தென்பகுதியில் அமைந்து குமரிக்கடல் பகுதிக்கும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கும் இணையும் இடத்தில் அமைந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தற்பொழுது சென்னை, திருவள்ளூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் வடக்கு மற்றும் கிருஷ்ணகிரி ஒதுக்கி இருக்கிறேன். அந்த மழை அங்குதான் அதிகம் பெய்யும். அதாவது டிசம்பர் 4, 3 தொடங்கிவிடும். சென்னையை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 3 தொடங்கிவிடும். ஆகையினாலே இந்த மழை பெய்யவில்லையே என்று தயவு செய்து நான் சொல்வது சரியாக இருக்கும். இது பெய்யாது என்றால் பெய்யாது, அடுத்தது பெய்யும் என்றால் பெய்யும். ஆகவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து வேதனையோ விரக்தியோ அடைய வேண்டாம். சென்னையை பொறுத்த வரைக்கும், வேலூரை பொறுத்த வரைக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரிக்கு தருமபுரி கூட உண்டு, கிருஷ்ணகிரி மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் வரும் 4ஆம் தேதி மழை ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் 32 மாவட்டங்கள், காரைக்கால், புதுச்சேரி சேர்த்து அனைத்து இடங்களுக்கும் 3ஆம் தேதியே மழை தொடங்கும் சென்னைக்கு. டெல்டா பொறுத்த வரைக்கும் 4ஆம் தேதி மழை தொடங்கும் டிசம்பர் 4. ஆகவே டிசம்பர் 3, 4, 3 சென்னைக்கும் டெல்டாவிற்கு 4 தொடங்கும். 4, 5, 6 இந்த 3 தினங்கள் கன மிக கனமழை உறுதியாக பெய்யும். டிசம்பர் 4, 5, 6 கன மிக கனமழை உறுதியாக பெய்யும். தற்பொழுது வட மாவட்டங்களின் மழையை குறைத்து காட்டியது போல் அந்த மழை டிசம்பர் 4, 5, 6 மழை இந்த கேரளா பார்டர் கோயம்புத்தூர் மாவட்ட எல்லையில மட்டும் குறைவாக இருக்கும். ஆனால் அங்கும் அந்த மழை இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை, இருக்கும். காரணம் என்னவென்னா, காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கை அருகே நீடித்துக் கொண்டு பிறகு அது 7ஆம் தேதி தாழ்வு மண்டலமாக மாற இருக்கிறது. 7 அல்லது 8ஆம் தேதி தான் தாமதம் அடையும். 7 அல்லது 8ஆம் தேதி அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கண்டிப்பா உருவாகும். 8ஆம் தேதி நன்கமைந்த வெல் மார்க் லோ பிரஷர் கண்டிப்பாக உண்டு. காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கும் வாய்ப்பு அதிகமாகிவிட்டது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் உருவாக வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. புயல் என்பது ஒரு சிறு புயலாக இருக்கலாம் என வெப்பநிலை உயர்வை பொறுத்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் வெப்பநிலை உயரவில்லை. 8ஆம் தேதி வாக்கிலே உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுமா என்பது தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறேன். வெப்பநிலை 27 டிகிரிக்கு சற்றே கூடியிருக்கிறது. இருந்தாலும் நாட்கள் இருக்கிறது, வெப்பநிலை உயரும். ஆய்வு தொடர்கிறது. தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், இன்று 29, 30 மழை பெய்யும். நாளை 1, 2, 3க்கு மழை வாய்ப்பு இல்லை. 3 சென்னையில் இருக்கும், 4 டெல்டாவில் ஆரம்பிக்கும், 3 அடுத்தது 4, 5, 6 நல்ல மழை எதிர்பார்க்கலாம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும். 7, 8 ஒரு தாழ்வு மண்டலம் அதாவது தொலைவிலே அமைந்து தமிழக ஊடாக நுழையக்கூடிய அந்த வடகிழக்கு காற்றை தன் பக்கம் ஈர்த்து சுருங்கி தீவிரமடையும் என்பதனால அந்த நேரத்தில் மழை இல்லாமல் இருக்கும், அவ்வளவுதான். பிறகு அது கரை கடக்கும் இடத்திலே நல்ல மழையை கொடுக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். கரை கடக்கும் என்பது கரை கடக்கும் என்று சொல்லும் பொழுதே அச்சப்படாதீர். காற்றழுத்த தாழ்வு மண்டலமே இது, கடும் காற்றோ எதுவும் இருக்காது. கஜா போன்ற புயல் இன்னும் பல ஆண்டுகள் பிடிக்கும். கவலைப்படாதீர், அச்சப்படாதீர். நன்றி.